பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Ramadan மாதம் எத்தகையதென்றால், அதில்தான் மக்களுக்கு வழிகாட்டியாகவும் நேர்வழி மற்றும் உண்மை பொய்யை பிரித்தறிவிப்பதன் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் இந்த குர்ஆன் அருளப்பட்டது. எனவே உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோற்கட்டும். நோயாளியாகவோ அல்லது பயணத்திலோ இருப்பவர் வேறு நாட்களில் கணக்கிட்டு கொள்ளட்டும். உங்களுக்கு அல்லாஹ் எளிதையே நாடுகிறான், உங்களுக்கு அவன் சிரமத்தை நாடவில்லை. நீங்கள் எண்ணிக்கையை முழுமைப்படுத்துவதற்கும் உங்களுக்கு நேர் வழிகாட்டியதற்காக நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்தி நன்றி செலுத்துவதற்காகவும் இச்சலுகையை வழங்கினான். நபியே, எனது அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நான் அருகில் இருக்கிறேன். என்னிடம் பிரார்த்திக்கும் போது பிரார்த்திப்பவரின் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். எனவே அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக எனக்கே கட்டுப்பட்டு என்னையே நம்பட்டும் என்று நான் கூறுவதை தெரிவிப்பீராக. நோன்புகால இரவில் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். உங்களை நீங்களே வஞ்சித்து கொண்டிருந்ததை அல்லாஹ் அறிந்துள்ளான். எனவே அவன் உங்கள் பாவங்களை பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்று உங்களை மன்னித்தான். இனி நீங்கள் அவர்களுடன் கூடி அல்லாஹ் உங்களுக்கு விதித்ததை தேடி கொள்ளுங்கள். இரவு என்ற கருப்பு கயிற்றிலிருந்து அதிகாலை எனும் வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள். பிறகு இரவு தொடங்கும் வரை நோன்பை முழுமைப்படுத்துங்கள். நீங்கள் பள்ளிவாசல்களில் இஹ்திகாப் இருக்கும்போது உங்கள் மனைவியரான அவர்களுடன் கூடாதீர்கள். இவை அல்லாஹ்வின் வரம்புகள், அவற்றை நெருங்காதீர்கள். மனிதர் இறையச்சமுடையோர் ஆவதற்காக இவ்வாறே தனது வசனங்களை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். உங்கள் செல்வங்களை உங்களுக்கிடையே தவறான முறையில் உண்ணாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே மக்களின் செல்வங்களில் ஒரு பகுதியை பாவமான முறையில் உண்பதற்காக உங்கள் செல்வங்களை அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுப்பதற்கு கொண்டு செல்லாதீர்கள். பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். அவை மக்களுக்கும் ஹஜ்ஜுக்கும் காலம் காட்டுபவை என்று கூறுவீராக. இஹ்ராமுடைய நிலையில் உங்கள் வீடுகளுக்குள் நீங்கள் அவற்றின் பின்வாசல் வழியாக வருவதில் நன்மை இல்லை. மாறாக இறைவனை அஞ்சுபவரே நன்மையுடையவராவார். வீடுகளுக்குள் அவற்றின் முன் வாசல்கள் வழியாக வாருங்கள். நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களை எதிர்த்து போரிடுவோருடன் அல்லாஹ்வின் பாதையில் நீங்களும் போரிடுங்கள். வரம்பு மீறி விடாதீர்கள். வரம்பு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அத்தியாயம் ரெண்டு, வசனம் நூற்றி எண்பத்தி அஞ்சு முதல் நூற்றி தொண்ணூறு வரை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.